இந்த நாட்டுல தீண்டாமை கூடாது என்று பேசுகிறார்கள், சாதி ஒழிய வேண்டும் என்று பேசுகிறார்கள், இந்துக்கள் எல்லாம் ஒன்று என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு தேரு ஊர்ல ஒரு கோயிலுக்கு முன்னாடி தேரை கயிறை பிடிச்சி இழுக்கிற போது அதை நீ பிடிச்சா தீட்டுன்னு சொல்லி ஒதுக்குனாங்களே, அது பிராமணன் தடுக்கல. இதே தமிழர் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் தடுத்தார்கள். அது யாரும் தட்டி கேட்கல. என்னையா எல்லாரும் இந்துன்னு சொல்றோம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை தீண்டாமை பாராட்டுறதில்லை. எங்காவது சில இடங்களில் வேறு விதத்தில் இருக்கலாம், அது வேறு. ஒரு கிறிஸ்தவன் இன்னொரு கிறிஸ்தவத்திலே பொதுவாக தீண்டாமை பாராட்டுவதில்லை. சில சர்ச்சைகள்ல இருக்குது என்பது, ஆங்காங்கே சில சர்ச்சைகள்ல இருக்குது என்பது அது வேறு விதம், வேறு பேசலாம், ஆனால் பொதுவானது. ஆனால் இந்து என்று சொல்லுகின்ற பொழுது மட்டும் தீண்டாமை அதோடே வந்து விடுகிறது. அதை யார் வெளியிலே கொண்டு வந்தது? நாம தான் கொண்டு வந்த நீதிமன்றத்துக்கு என்று அந்த போராட்டம் மட்டும் பெறல என்று அதுல தேவேந்திர வேளாளர்கள், ஆதிராவிடர்கள், அருந்தர் என்று அழைக்கப்படக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் என்று அழைக்கப்பட யாரும் மதம் ஜாதி எதுவும் இல்லாமல் தேர்விடம் பிடித்து இழுக்க அனுமதிக்கப்படுகிறதோ அதுவரையிலும் நம்முடைய போராட்டம் தொடரும். தமிழ்நாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் சாதனைகள் சாதனைகள் என்று பார்த்தால் அதுக்கு சொந்தம் புதிய தமிழகம் மட்டும்தான் இருக்க முடியும், வேறு யாரும் இருக்க முடியும்.